வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம chicken Chops எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். சிக்கன், வெங்காயம், முந்திரி, தனியா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், கசகசா, சோம்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், உப்பு, பட்டை லவங்கம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம chicken Chops செய்யறதுக்கு அரைக்கிற பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி, கொத்தமல்லி, வெங்காயம், சோம்பு, கசகசா, பச்சை மிளகாய். தேங்காய் ஒரு கப் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கம்மியாக தான் போடணும். நான் வந்து ஒரு 1/4 கப் வெங்காயம் வச்சுருக்கேன். நான் 3/4 கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். உடச்சிக்கடலை கூட நீங்கள் போட்டு அரைக்கிறது இருந்தாலும் அரைச்சிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மைய நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். chicken Chops செய்யறதுக்கு நம்ம ஒரு அகல பாத்திரம் வச்சாச்சு. காஞ்சிடுச்சு பாத்திரம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, லவங்கம், அதுக்குள்ள கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சதில் கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். இது காரம் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான், வேற எதுவும் போடக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாத நல்லா கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு. அந்த பச்சை இது போகிற வரைக்கும் வதக்கிட்டா போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம எடுத்து வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா சிக்கனை போட்டு இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா சுண்டி வரட்டும், வெந்து வரட்டும். சிக்கன் நல்லா வெந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு குழம்பு. சுவையான சிக்கன் சாப்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.